இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் வேலை இருக்காப்பா? அடே அப்பா, சட்டை போடாமல் வந்துருக்குற. ஆ, ஜில்லுன்னு இருக்கா, குளு குளுன்னு. ஏன் சட்டை போடாமல் குறுக்க வரக்கூடாது, அடிச்சு விடுவேன், அடித்து விடுவேன், அடித்து விடுவேன். ம்.
இன்னைக்கு ஸ்கூல்ல விளாடல கிரிக்கெட்.
மேடம் சாப்பிட்டீங்களா? நீங்கள் முதலில். நான் இப்போதான் சாப்பிட்டேன். நாங்களும் இப்போதான் சாப்பிட்டோம் சுப்பு. நான் பார்க்கவே இல்லை சுப்பு. அதை என்னது?
நாங்கள் இன்னைக்கு தான் கிரிக்கெட் விளாடலாம்னு இருந்தோம்.
ஆ,
கராத்தே சார் இருந்தாரு, அந்த ஈஸியாக தெரியாது. நாளை கராத்தேவா கமோத்தே who who
கராத்தே சொல்லி கொடுத்தாங்களா? நீ மூஞ்சில குத்திடாத, போ. அந்த பைப்பு தூக்கிட்டு ஓடியாத.
சொல்லி கொடுத்தாங்க.
ஆ
கராத்தே சொல்லி கொடுத்தாங்க.
ஆ
நாளைக்கு தான் பிடி பிடியாது.
ஆ
ஆனால் நாளைக்கு விளாடுவோம் இந்த வச்சுக்கிட்டு.
ஆ. டைம் என்ன? நீ இப்போ மேலே வந்துருக்குற. மணி 10:50 ஆச்சு. இப்போ எதுக்கு மேலே வந்த?
சும்மா வந்தேன்.
Half an hour live வேணும், அரை மணி நேரம். கண்ணு உறுத்திட்டே இருக்கு. வாமா மின்னல்னு அப்படின்னு ஜோக் மாதிரி சடனாக கிராஸ் போயிட்டாரு என் பேரன். ஆமாம் ஆமாம், சட்டை போடலப்பா, அதான் ஓடிட்டான். சட்டை போடாமல் வந்துட்டான். வீட்டில் இருந்தோட அப்படியே ஓடியான்ட்டான். அதனால தான் ஓடிட்டாரு. ஏ தூறல் வருதுடா,
எங்க வருது? எனக்குள்ள வரவே.
உனக்கு தெரியுதா தூறல்? எனக்கு வருது தூறல், எனக்கு தெரியுது தூறல்.
நாங்கள் மேலே வந்து உக்காந்ததுக்கப்புறம் தான் காற்று பலமாக அடிக்கும். அப்புறம் வந்து மழை வரும், மழை வரும்.
நான் வந்து பட்டை எடுத்துட்டு வந்துடலாமா? பட்டை விட்டுட்டு
எல்லாம் நாங்கள் மேலே வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் வரும். அட வரைக்கும் செவடிட்டு தான் இருக்கும். இன்ன வரைக்கும் காற்றே அடிக்கலை கீழே இருந்தப்ப. இப்போ பார்த்தா காற்று அடிக்குது, தூறல் ஒன்று ஒன்று விழுது. நீ பார்த்து விளையாடு. ஏன் மட்டை படுற இங்கே வந்துருச்சு கிஷோரு.
மட்டை ஒன்று சைடில் காணும்.
மட்டையை காணுமா?
இந்த கரண்ட் கம்பத்தை தொங்கிட்டு இருந்ததுல அந்த மட்டையை காணும்.
ஆ, அது போனால் போயிட்டு போகுது. தேங்காய்
தேங்காவா தெரில, தேங்காய் காணும்.
தேங்காய் இருக்கா? இல்லை தானே தேங்காய்.
தேங்காவே பார்க்கல இன்னும்.
தேங்காய்லாம் காணாம போயிடுச்சு. நிறைய 2 குளம் இருந்துச்சு, காணும். அவன் நிழல் கூட தெரியல, அவ்வளோ வேகமாக போனான். எனக்கு அந்த ஜோக்கு தான் ஞாபகம் வந்தது. இப்போ கரண்ட்டு போகுமா? கரண்ட் ஏறியே போயிடுச்சுப்பா. நாங்கள் வீட்டில் இருந்தப்பே கரண்ட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்தோம் நாங்கள்.
நீ மட்டும் இல்லை, பாட்டு மாதிரி.
எதையாவது ஒன்று பாடிட்டு இருந்தி பாட்டுக்கும். உச்சி பதிலெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி. எல்லாம் வண்டி ரோட்டில் அதிகமாக போகாதே. பாரு, அங்கே ஒன்று இங்கே ஒன்றா வருது பாரு.
பஸ் நிறையா போகும்.
அந்த சனி ஞாயிறுனா மட்டும்தான் நிறைய போகுது.